குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஏற்கனவே என் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நான் நரசிம்ம அவதாரத்தை பற்றி ஒரு கதை சொல்லியிருப்பேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு மீன் அவதாரத்தை பற்றி ஒரு கதை சொல்ல போகிறேன். மீன் அவதாரம் தான் விஷ்ணு பகவானோட முதல் அவதாரம். ஸோ இந்த கதை எப்படி நகருதுன்னா, சத்யவிரதன் அப்படின்ற ஒரு மகரிஷி வந்து நதியோரத்தில் உட்காந்து தவம் பண்ணிகிட்ருக்கிறாரு. அப்போது விஷ்ணு பகவான் ஒரு மீன் ரூபத்தில் வந்துட்டு தனக்கு வந்து உதவி செய்யுமாறு கேட்குறாரு. அப்போது சத்யவிரதன் அந்த மீனை மீ குட்டி மீனை எடுத்துகிட்டு தன்னோட கமண்டலத்தில் போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய்ட்றாரு. அங்கே போய் ஒரு சின்ன தொட்டியில் போடுறாரு. போட்டதும் மீன் பெருசாக வளர்ந்துருது. சரி, பெருசாக வளர்ந்துருச்சேன்னு சொல்லி எடுத்து அடுத்த தொட்டியில் போடுறாரு. அங்கேயும் பெருசாக வளர்ந்துருச்சு. அதெல்லாம் பார்த்து ரொம்ப வியந்து போன சத்யவிரதன் அந்த மீனை எடுத்து ஒரு குளத்தில் போடுறாரு. போட்டதும் அந்த குளம் அளவுக்கு பெருசாக வளர்ந்துருது. சத்யவிரதனுக்கு ஒன்றும் புரியலை. சரி, எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோமோ அங்கேயே கொண்டு போய் அந்த மீனை விட்டுருவோன்னு சொல்லி கொண்டு போய் மீனை நதியில் விட்டுறாரு. நதியில் விட்டதும் பார்த்தீங்கன்னா மீன் இன்னும் பெருசாகிடுது. உடனே சத்யவிரதன், இறைவா நீங்கள் யார், எனக்கு காட்சி அளிங்கன்னு சொன்னதும் உடனே விஷ்ணு பகவான் அங்கே தோன்றி, சத்யவிரதா, இன்னும் ஏழு நாளில் உலகம் அழிய போகுது. அதனால் நீ தேவையான மூலிகைகள், விலங்குகள், பறவைகள், ரிஷிமுனிகள் எல்லாத்தையும் சேகரிச்சுட்டு ஒரு இடத்துல எனக்காக காத்திரு. நான் வந்து படகு அனுப்புகிறேன். அந்த படகுல நீ எல்லாத்தையும் ஏற்றிக்கோ. நான் வந்து எப்படியாச்சும் உங்களை காப்பாற்றுறேன்னு சொன்னதும் சத்யவிரதன் எல்லாத்தையுமே சேகரிச்சுட்டு கடவுளுக்காக காத்திருக்கிறாரு. அந்த நேரத்தில் ஒரு படகு வரவும் அதில் எல்லாரும் ஏறிக்கிறாங்க. ஏறி கொஞ்சம் தூரம் போனதும் கரெக்டாக ஏழாவது நாள் நல்ல மழை, காற்று, இடின்னு அடிக்க அந்த கப்பலே கவுற அளவுக்கு ரொம்ப புயல் அடிக்குது. அந்த நேரத்தில் எல்லாரும் இறைவா அப்படின்னு நினச்சி வேண்டும் போது விஷ்ணு பகவான் திருப்பி அதே மீன ரூபத்தில் வந்து அந்த படகை இழுத்து கொண்டு போய் நல்லபடியாக காப்பாற்றிடுறாரு. இதுதாங்க நம்ம விஷ்ணு பகவான் மச்ச அவதாரம் எடுத்த கதை, கதையோட பின்னணி நோக்கம். ஸோ என்ஜாய் பண்ணீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, பாய் பாய். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த கதைகளை கேளுங்க.